எட்டுத்தொகை நூல்களில் மிக சிறந்த ஒரு நூல் கலித்தொகை. இந்நூலை ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஏழில் சி வை தாமோதரன் பிள்ளை என்பவர் பதிப்பித்தார். இந்நூலில் வந்து பல பாடல்கள் மிக சிறந்த அற்புதமான உரையாடல் அமைப்பை பெற்றிருக்கக்கூடிய ஒரு நூல். கற்றறிந்தார் ஏத்தும் கலி என்று பெயர் கொண்டது. நூற்றம்பது கலி எனவும் கூறப்பெறும். பாலை திணைக்கு முப்பத்தஞ்சு பாடல்களும், குறிஞ்சி திணைக்கு இருபத்தி ஒன்பது பாடல்களும், மருத திணைக்கு முப்பத்தஞ்சு பாடல்களும், முல்லைத்திணைக்கு பதினேழு பாடல்களும், நெய்தல் திணைக்கு முப்பத்தி மூன்று பாடல்களும் ஆக நூற்றம்பது பாடல்கள் கொண்ட ஒரு நூல். இவைதான் நூற்றம்பது கலி என்று அழைக்கப்படுகிறது. இந்நூலை தொகுத்தவர் யாருன்னா, இந்நூலில் உள்ள நெய்தல் திணையை பாடிய நல்லந்துவனார். உரையாடல், நாடகம் போன்றவற்றை இந்த நூலில் நாம் காணலாம். உரையாடல் நாடக பாங்கு உள்ள ஒரு அற்புதமான நூல். நெய்தல் கலியில் ஆற்றுதல் என்பது ஒன்றளந்தற்கு உதவுதல், போற்றுதல் என்பது புணர்ந்தாரை பிரியாமை, பண்பு எனப்படுவது பாடறிந்து ஒழுகுதல், அன்பு எனப்படுவது தன்கிளை செறாமை, அறிவு எனப்படுவது பேதையார் சொல் நோன்றல், செறிவு எனப்படுவது மாறியது கூறியது மா மாறாமை, நிறை எனப்படுவது மறைபிறர் அறியாமை, முறை எனப்படுவது கண்ணோடது உயிர் வழ்வல், புறை எனப்படுவது போற்றாரை பொறுத்தல் என்கிற அற்புதமான கருத்துக்களை சொல்லும். மன்மதன், ராவணன், துரியோதனன், கர்ணன் பற்றிய செய்திகள், மகாபாரதத்துடைய செய்திகள், ராமாயணத்துடைய செய்திகள் இந்த நூலிலே நாம் பார்க்க முடியும். மார்கழி நோன்பை பற்றியும் கூறக்கூடிய அற்புதமான நூல். இந்த நூலை பற்றி நீங்கள் மேலும் படித்து வெற்றி பெற வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம்.